ஏய் ஜானு, ஜோசப், எந்திரிங்கடா, எந்திரிங்க. ஏய் எந்திரி. ஏய் உனக்கு வேலைக்கு டைம் ஆகுதுடா, எந்திரி.
ஏய் அம்மா எழுந்துக்க சொல்கிறாங்க, எழுந்துடுறா.
ஏய், நீ தானே வேலைக்கு போகிற, வாடா.
வேலைக்கு போகாததுக்கு வாய் வேற. எப்போ தான் எழுந்து வேலை காசுன்னு சம்பாதிக்க போகிறானோ. ச்சே. மா போ, கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன் போய்ட்டுறேன்.
சூர்யா கிளம்பிட்டியா? இந்த பேக் எடுத்துக்கோ, ஐடி கார்டு எடுத்துக்கிட்டியா? சரி பார்த்து பத்திரமா போன, பத்திரமா போ, போயிட்டு போன் பண்ணு.
எடுத்துக்கிட்டேன். ம் ஓகேம்மா.
பா, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்ப்பா.
சொல்லுப்பா.
இல்லை, வாழ்க்கையில் ஏதாவது பண்ணலான்னு இருக்கேன், ஆனால் பணம் தேவைப்படுது.
என்னது பணமா? என்னடா காலையிலே ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்க? ஏங்க பணம் எல்லாம் கொடுக்காதீங்க. காலையில ஒந்திரி ஒழுங்கா எந்திரிக்க கூட மாட்டேங்கிறான். காசை வாங்கிட்டு போய் இவன் என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
நீ சும்மா இரு, உனக்கு எவ்வளோ வேணும் நான் கொடுக்குறேன்.
ஏய் ஜோசப், எப்படி இருக்க?
ஏய் மச்சான், நீ எப்படிடா இருக்க?
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்டா. ஒரே கம்பெனில தான் வேலை செய்யறோம், பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது.
ஓ ஆ ஆமாடா. அப்போ டாஸ்க்லாம் இன்னைக்கு முடிச்சியா?
முடிச்சிட்டா முடிச்சிட்டா மச்சான்.
ஆடியோ
ஏய், உங்க அண்ணன் என்ன தான்டா பண்றாரு? பேருக்கு தான் உங்க அண்ணன்.
ஏய் ஆமா மச்சான், அவன் வேலைக்கும் போக மாட்டான், எதுவும் போக மாட்டான். சின்ன பையன், நான் வேலைக்கு போறேன்டா, அவன் வீட்டில் சும்மா இருக்கான்.
ம் ம் ஆனா ட்வின்ஸ். ஆனா நீ ஒரு மாதிரி இருக்க, அவர் ஒரு மாதிரி இருக்காரு. என்னதான்?
ஆமா மச்சான், ஒன்றும் தெரிலடா, எனக்கும் கஷ்டமா தான்டா இருக்கு. நானும் அவன்கிட்ட ஏகப்பட்ட வாட்டி சொல்லிட்டேன் வேலைக்கு போடான்னு,
அ- அவரும் வீட்லயே இருக்காரு. நீ தான் சின்ன பையன், நீ வேலைக்கு வந்துட்டு இருக்க, அவர் வேலைக்கு போகாம.
கேட்க மாட்றான் மச்சான். சரி, அம்மா சீக்கிரம் வர சொன்னாங்க வீட்டுக்கு, நான் போய் பார்க்குறேன்.
ஆ சரி, ஓகே.
என்ன பார்த்து மச்சான்.
சரி, பத்திரம் என்ன, பை.
ஆ
இந்தப்பா நீ கேட்ட பணம்.
பா, அவனுக்கு என்ன அவ்வளோ பணம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
டேய், அவன் பிஸ்னஸ் பண்ண கேட்டான்டா, அதான் கொடுத்தேன்டா. உனக்கு என்னடா?
என்னது பிசினஸ்? என்னங்க இவ்ளோ பணம்? யாரை கேட்டு இவ்ளோ பணம் உங்களுக்கு கொடுக்குறீங்க? என்ன நடக்குதுங்க? ஜோசப் என்னடா?
கேளுமா நல்லா. டேய், இப்போ எனக்கு காசு கொடுத்தா உனக்கு என்னடா? ஆமா, இவர் சர்ச்சுக்கு போவாரு, பிரசங்கம் கேட்பாரு, ஒரு வேலை வெட்டி இருக்காடா உனக்கு? சோம்பேறி நம்பர் ஒன்றா நீ. டேய், நான் உன் அண்ணன்ற மரியாதை இருக்கட்டும். ஆமா, பெரிய அண்ணன்.
ஏய் விடு ஜோசப், விடு நீ.
சரி விடுப்பா, சண்டைலாம் வேணாம்ப்பா. இப்பா சண்டைலாம் வேணாம்ப்பா. எனக்கு பிறகு என் என் சொத்தெல்லாம் உனக்கு தான்.
ஜோசப் நீ பாருடா, அம்மா சொல்றது கேளு, நீ பாருடா.
மா விடுங்கம்மா. பா, அதெல்லாம் வேணாம்ப்பா எனக்கு. நான் என்னம்மா சொன்னேன்?
கோவப்படாத.
ஊர்ல ஃபுல்லா அவனை எவ்வளவு தப்பா பேசுறாங்க தெரியுமா? ஒரு வேலைக்கு போட்டுதான் சொன்னேன், அதுக்கு அவன் அவ்வளோ பேசுறான்.
ம்
ஏன்பா அம்மாவும் அவனை எனக்கு புரிஞ்சிக்கவே மாட்றான். அப்படி நான் என்னப்பா பண்ணேன்?
ஆமாடா, எங்கடா அவங்க நம்ம பேச்ச கேக்குறாங்க? அவங்க ரெண்டு பேரும் எப்பயுமே இப்படிதான். நீ விடு, அம்மா இருக்கேன்ல உனக்கு.
நான் என்ன தப்பா பேசுறேனாமா? போமா.
சரி விடுடா. இங்க பாரு ஜோசப், சொன்னா கேளு, அம்மா சொன்னா கேளு.
என்னத்த சொல்ல, இந்த வீட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனையும் காரணமே ஜான் தான். அவனாலதான் எல்லாம் வருது.
என் பையன் தங்கம், ஜோசப் தான் புத்தி இல்லை.
முதல்ல நீங்க ஏன் ரெண்டு பேரையும் அப்படி பிரிச்சு பாக்குறீங்க? எட்ட குழந்தைங்களை ஆண்டவர் கொடுத்துருக்குது, எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் தெரியுமா? ஆனாலும் நீங்க ஒருத்தர் மேல அவ்வளோ பாசம் வச்சிருக்கீங்க. ஆண்டவர் ரெண்டு பேரையும் நேசிக்கிறாங்கம்மா. அது பசங்ககிட்ட சொல்லி புரிய வைங்க.
சரிம்மா, உள்ள நிறைய துணி கிடக்குது, கொஞ்சம் மடிச்சு போட நீ.
கர்த்தரால் உண்டான இந்த இரட்டை பிள்ளைகள் கர்த்தருக்கென்று வாழ, ஒரு நொடியும் பிரிவினையில்லாமல் ஜீவிக்க, சந்தோஷமும் சமாதானமும் எப்பொழுதும் இந்த இருவர் நடுவில் இருக்க, பெற்றவர்கள் முடிவு பரியந்தம் வரை இவர்களுக்கு தடையில்லாமல் இருக்க இயேசு கிறிஸ்துவின் அன்பு இவர்களை நடத்துவதாக. ஆமேன்.
ஏசப்பா, நாங்க ரெண்டு பேரும் நிறைய தப்பு பண்ணிட்டோம் ஏசப்பா.
ஏசப்பா, நீங்கள் எங்களை மன்னிக்கணும் ஏசப்பா.
எங்களுக்கு எங்க ரெண்டு பசங்களையும் ஒரே மாதிரி பார்க்க தெரியல.
உங்களுக்காக அவங்க சேர்ந்து வாழ்றதுக்கு நாங்கள் தடையாக இருக்கக்கூடாது.
நாங்க தடையா இருக்க கூடாது ஏசப்பா.
ஆமென்.
ஆமென்.
டேய் அண்ணா, நான் இருந்தாலும் அப்படி பேசிருக்க கூடாதுடா, சாரிடா. அதெல்லாம் ஒன்றும் இல்லடா.